அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பொதுவாக பிற மனிதர்களிடம் நம்ம பழகுவதற்கோ, மற்ற விஷயங்கள் அவர் மூலமாக அவர்களை தொடர்பு கொள்வதற்கோ, அவர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள், பேச்சு சுத்தமாக இருக்கணும், நம்பகத்தன்மை உள்ள நபராக இருக்கணும், நல்ல குணமுள்ளவராக இருக்கணும். இதெல்லாம் பிற மனிதர்களிடமிருந்து நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இவைகள் இல்லாத அந்த பட்சத்தில் எந்த தொடர்பும் நம்ம கொள்ள முயற்சிக்க போகிறது கிடையாது. அவன்கிட்ட எல்லாம் யார் பேசுவோம், பேச்சு சுத்தம் கிடையாது, அவனெல்லாம் நம்ப முடியாது என்ற ஒரு வார்த்தையை நம்ம ஒதுக்கி விட்டு போயிடுவோம். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நபி தோழர் Abdullah ibn Umar, Abdullah ibn Amr ibn As, Abdullah ibn Abbas போன்ற பெருங்கொண்ட சஹாபாக்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு முஸ்னத் இமாம் அஹ்மதில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஆர்பா நான்கு விஷயங்கள் இதா குன்ன ஃபீக, இந்த நாலு விஷயமே உன்கிட்ட இருந்ததுன்னு சொன்னால் ஃபலா அலைக்க மா ஃபாத்தக மின துன்யா, இந்த நாலு அல்லாத மற்ற விஷயங்கள் உன்கிட்ட இல்லாமல் போனாலும் சரி, உலகத்தில் இந்த நாலு இல்லாமல் மற்ற விஷயங்கள் உன்கிட்ட இல்லாமல் போனாலும் சரி, இந்த நான்கின் மூலமாக இந்த உலகமே உனக்கு கிடைத்தது போன்றதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. முதல் சொல்லக்கூடிய வர சதுக்குல் ஹதீஸ், பேச்சில் சுத்தமாக இருக்கணும். உன்னை நம்பி வரக்கூடிய அந்த நபர்கள் அதன் மூலமாக நம்பிக்கை கொள்ளணும். ரெண்டாவது, உன்ட்ட ஒரு நம்பி ஒரு பொருளை ஒப்படைக்கப்பட்டால், ஒரு காரியத்தை ஒப்படைக்கப்பட்டால் அது நம்பகத்தன்மையோடு அதை நிறைவேற்றக்கூடிய தன்மை உன்ட்ட இருக்கணும். மூன்றாவது ஹுஸ்னுல் ஹல்க், நல்ல குணம். நாலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ இர்ஃபாத்துல் முத்அம், யாரையுமே அடித்து பிடிச்சி மற்றவனுடைய சொத்தை அபகரித்து மற்றவர்களுடைய வயிற்றெரிச்சலில் வாழக்கூடிய அந்த சூழ்நிலை இல்லாமல் சொந்த சம்பாத்தியத்தில் ஹலாலான முறையில் சாப்பிடக்கூடிய அந்த தன்மை உன்கிட்ட இருக்கும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் மற்ற எல்லாம் கிடைப்பதை காட்டிலும் இந்த நான்கு விஷயங்கள் உன்னிடம் இருந்தாலே போதும், நீ மிக சிறந்தவன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த நான்கு தன்மைகளை நம்ம மற்ற நபர்களிடமிருந்து நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த நான்கு தன்மைகள் மற்ற நபர்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்குறோம். அதே நேரத்தில் இந்த நான்கு தன்மை உள்ளவர்களை நம்ம நல்லவர்களாக நம்ம பார்க்குறோம். அல்லாஹ்வுடைய அருளினால் இந்த நான்கு தன்மைகளையும் நம்மிலும் கொண்டு வருவதற்கு நம்ம முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா அதற்குண்டான உதவிகளையும் அதற்குண்டான கருணை நம்மில் ஒவ்வொருவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன்.